பிக் பாஸ் பாப்பீங்களா?
பார்க்க மாட்டேன். நான் சீசன் த்ரீ வரைக்கும் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கறது இல்ல.
எங்களை மாரி ஒரு அவங்க எத்தனை பேர் எடுக்கிறாங்களோ, எங்களை மாதிரி பூ விற்கிறவங்களா பார்த்து பொறுக்கி அதில் போட்டால் நல்லா இருக்கும். நாங்களும் கெலிச்சிக்கின்னு வெளியே வருவோம்ல.
இப்போ வந்து செவன் சீசன் பிக் பாஸ் முடிஞ்சிருக்கு. இப்போ எயித்து சீசன் வந்து விஜய் சேதுபதி ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ பாப்பீங்களா? ஃபர்ஸ்ட் பாப்பீங்க. உங்க ஃபேவரட் யார் ஃபர்ஸ்ட், கமலா இல்ல விஜய் சேதுபதியா?
Vijay Sethupathi always always Viju Vijay Sethupathi.
Viju, okay.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க.
கண்டிப்பாக பார்ப்பேன். விஜய் சேதுபதி பிடிக்கும். ஸோ டெஃபினெட்லி பார்ப்பேன்.
எனக்கு பிடிக்கும்னு பார்த்தா கமல் சார் தான் பிடிக்கும். பட் இப்போதைக்கு விஜய் சேதுபதி தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
ஆ, இல்ல ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவர் தான் வரப்போறாரு. ஸோ ஒரு டிஃபரன்ஸுக்கு அவர் பண்ணட்டும் அப்படின்னு தோணுதா, இல்ல கமல் சார் தான் வேணும்னு தோணுதா?
விஜய் சேதுபதி சாரே பண்ணட்டும்.
ஒரு சேஞ்ச் பார்க்கலாம்.
ஆ, கண்டிப்பா.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
விஜய் சேதுபதி பார்க்க நான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
பாப்பீங்க, பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அவரோட ஓஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே. கமலோட ஓஸ் ஒரு மாதிரியா இருக்கும், டஃப்பாக இருக்கும். இவரோட ஓஸ் நல்லா ஜாலியாக இருக்கும்ல, இவரோட பேச்சோட திறமை எல்லாம்.
ஆமா, விஜய் சேதுபதி எப்படி ஹோஸ்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாமே. அதுல என்ன இருக்கு? விஜய் சேதுபதி நல்லா தான் பேசுவாரு.
என்ன நடுவுல எஸ்டிஆர் பண்ணாருல ஒரு டூ வீக்ஸ் கமல் சார் வராதப்போ சிலம்பரசன் பண்ணாருல்ல?
அதெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது.
ஆகல.
விஜய் சேதுபதி ஓகே தான் பேசுவாரு. அவர் ஸ்பீச் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இவரோட பெட்டரா பண்ணுவாரு எங்களுக்கு.
இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
இப்போ இந்த இத்தனை சீசன்ல இப்போ லாஸ்ட் சீசன் வந்து கமல் சார் வந்து ரொம்ப ஃபேவரிசம் பண்ணதா எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் மாயாக்கு சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஃபீல் பண்ணேன் சில இடத்துல. எஸ்,
அதை ஃபீல் பண்ணீங்க நீங்க.
நான் எப்பவுமே பேலன்ஸ்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சாரி.
விஜய் சேதுபதி எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க?
ப்ராப்ளி அவர் வந்து எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஸ் அ பர்சன் நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன். Let's see.
தப்பா சொன்னா கொன்றுவானோ, பொதுவா சொல்லுவான்.
ம் இப்போ மாயாக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அது
not like
our support பண்ணி பார்க்கல. பட் ஆனால் ஜெயிச்சவங்கள அன்ஃபேரா இருந்ததுன்னு தோணுது.
யாரை ஃபீல் பண்றீங்க அப்படி?
Voting, see, I cannot uh, name them, but I we felt season six நினைக்கிறேன் நான்.
Okay. ஓகே, ஸோ விஜய் சேதுபதி ஃபேவரிசம் பாப்பாருன்னு தோணுதா உங்களுக்கு?
அப்போ பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டாரு. ஓகே, அப்ப மாஸ்டர் கம்பெடுத்து எல்லாரையும் வெளுத்து வாங்குவாரு.
ஆமா, எடுத்து வாங்குவாரு.
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
எவர் நம்ம யாரு இவங்க வருவாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
Okay.
But I feel like அது ஓகே, நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அதான் கிடைச்சிது. பட் அதுல ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு எக்ஸிட் ஆனாங்க டியூ டு சம் அந்த கட்ஸ் அது இது அந்த season- மது yeah.
மது.
அந்த சீசனுக்கு அப்புறமா தான் ஆஹ், ஏதோ உள்ள நடக்குது சம்திங்.
ஓகே, அது ஸ்கிரிப்டட்லாம் சொல்றாங்க தோணுது உங்களுக்கு.
அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
சரி, கமல் சாருக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்?
கமல் வந்து எல்லாமே கரெக்டாக அவர் பேசுறது எல்லாமே கரெக்டா இருக்கும். விஜய் சேதுபதி எப்படி தெரியல, பார்த்தா தான் தெரியும் நமக்கு இனிமேல்ட்டு.
சரி, இந்த செவன் சீசன் உங்களுக்கு ஃபேவரட் யாராச்சும் இருக்காங்களா?
யாருமே இல்லை, எனக்கு யாருமே பிடிக்காது. எனக்கு வந்து டிசிப்ளினா இருக்கிறவங்க மட்டும் தான் பிடிக்கும்.
அப்ப இந்த செவன் சீசன் யாருமே டிசிப்ளினா இல்ல. கமல் சார் பிடிக்குமா?
கமல் சாரா? ஆ, பிடிக்காது.
மானத்தையே வாங்கிட்டாரு இந்த ஆளு. ஒரே அடி அடிச்சு விட்டாரு என்ன?
சாண்டி.
சாண்டி பிடிக்கும்.
சாண்டி தான்.
சாண்டி அந்த சீசன் த்ரீ தான் எல்லாருக்குமே ஃபேவரட்டா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கவின் கூட ரொம்ப பிடிக்கும். கவின் கவின் சூப்பர்.
எனக்கு வந்து ஷாரிக் பிடிக்கும். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஓவியா அவங்களை ரொம்ப பிடிக்கும்.
கொக்கு நட்டு கொக்கு நட்டு கொக்கு இட்ட முட்டை கட்டு முட்டை.
ஓவியா.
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 ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்து ஓவியா தான்.
ஓவியா. அதுக்கப்புறம் வந்து யாருமே அதுக்கப்புறம் எல்லாமே அதுக்கப்புறம் ஆக்டிங் தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த பிடிச்சவங்கன்னு பார்த்தா ஹரிஷ்.
ஹரிஷ், ஓகே.
ஹரிஷ். டீமா வந்து பாத்தீங்கன்னா கவின், சாண்டி.
Season three.
ஆமா, அந்த அந்த- அந்த சீசனை தான் எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ணி வச்சு சீசன் தான் அந்த சீசன் தான்.
Favorite. ஆமா.
ஆரம்பத்தில் உள்ளதோட இப்பெல்லாம் புள்ளிங்க பாக்குற மாதிரி கூட இல்லைல்ல. ரொம்ப கவர்ச்சி, அந்த உடுத்துறது, அந்த நைட்டி போடுறது, ஒன்னே ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த கல்ச்சர்னா நம்மளோட கல்ச்சர்னா என்னது?
ஓகே. ரொம்ப கிளாமரா இருக்க மாதிரி இருக்கு. ம்.
காலையிலே எந்திரிச்சு முத குளிக்கணும். இது காலையிலேயே எந்திரிச்சு வந்து உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஒரு டிசிப்ளின் இல்ல. அந்த நைட்டியோட நைட்டியோட இருக்கிறது நம்ம இந்தியன் கலாச்சாரம்.
இத போட்ட அப்புறம் தானே தெரியுது எவ்வளவு ஃப்ரீயா இருக்குதுன்னு.
செவன் சீசன் போச்சு. இதுல உங்க பெஸ்ட் சீசன்னா எது சொல்வீங்க? Favourite season?
Actually third season.
Third season. But everyone third season தான் சொல்றாங்க, கவின் சாண்டி சீசன்.